வெள்ளத்துவல் கிராம பஞ்சாயத்து 11ஆம் வார்டு நாய்க்குந்து கவலை மணவாளன் வீட்டில் ரீனாவும் குடும்பமும் சந்திக்கக்கூடிய துயரத்திற்கு தீர்வு இல்லை. பல்வேறு நோய்களினால் துயரத்தை சந்திக்கும் இந்த குடும்பம் நல்ல உள்ளங்களின் உதவியை தேடுகின்றனர். பல்வேறு நோய்களினால் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த குடும்பம் நல்ல உள்ளங்களின் உதவியை தேடுகின்றனர். வெள்ளத்துவல் கிராம பஞ்சாயத்தில் 15ஆம் வார்டான கல்லார்குட்டி நாய்க்குந்து கவலை மணவாளன் வீட்டில் ரீனாவும் குடும்பமும் தான் நோயிலிருந்து உயிர் பெற உதவி தேடுவது. ரீனா சாபிவிற்கு தற்பொழுது சிறுநீரக சம்பந்தமாக கோட்டயம் மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வருகிறார். கூடாதவருக்கு மூச்சு விடுதல் பிரச்சனை உட்பட உள்ள பிரச்சனைகளும் உள்ளன. இவர்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லாத நிலை தொடர்கிறது.
എനിക്ക് ശ്വാസം മുട്ടും വരുവാണ്. കല്ലാർകുട്ടിയിലാണ് താമസിക്കുന്നത്. എനിക്ക് പ്രായമായ ഒരമ്മയും 85 വയസ്സായ ഒരു അമ്മയും 21 വയസ്സായ ഒരു മോളും ഉള്ളൂ. വേറെ ആരും എന്നെ സഹായിക്കാനോ നോക്കാനോ ഇല്ല. കിഡ്നിക്ക് കുഴപ്പമുണ്ട്, ശ്വാസം മുട്ടാണ്, ചങ്ക് വേദനയാണ്. എന്നെ നോക്കാനോ പറക്കാനോ ആരുമില്ല. ആശുപത്രി കൊണ്ടുപോകാൻ പോലും ആരുമില്ല. ഒരു പോക്കിന് 10-15,000 രൂപയാവും. ആരും സഹായിക്കണമെന്ന് ഞാൻ അപേക്ഷിക്കുന്നു.
ரீனா சாபுவின் அம்மாவான 85 வயதுடைய மரியாமாவும் 25 வயதுடைய ரீனுவும் இவர்களின் குடும்ப அங்கத்தினர்கள். வருடங்களாக இவர்கள் நோயினால் தான் பாதிக்கப்பட்டுள்ளது. கணவன் சாபு இறந்து 7 வருடங்கள் கடந்துள்ளன. கோட்டை மெடிக்கல் காலேஜில் தான் சிகிச்சைக்கு செல்வது. ஒவ்வொரு சிகிச்சைக்கு செல்லும்போது 15,000 ரூபாய்க்கு மேலாக செலவு உள்ளது. பென்ஷன் மட்டும்தான் இந்த குடும்பத்திற்குள்ள வருமானம். பஞ்சாயத்திலிருந்து கிடைத்த உதவிகளும் இவர்களுக்கு ஆறுதலாக மாறுகின்றது. தற்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்ற நிலையில்தான் இந்த குடும்பம். அதனால் நல்ல உள்ளங்களின் உதவி தேடுகின்றனர். இவர்களின் பெயரில் அடிமாலி யூனியன் வங்கியில் அக்கௌண்ட் திறக்கப்பட்டுள்ளது. நல்ல உள்ளங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் இவர்களின் கோரிக்கை. நியூஸ் பீரோ, அடிமாலி.